நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ஐயாசாமி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பெரியவங்களை பார்க்கும்போது, உயர் பதவியில் இருக்கிறவங்கள பார்க்கும்போது எலுமிச்சம்பழம் கொடுத்து பார்ப்பது வழக்கம். ஒரு மரியாதைக்காகவும் மங்களகரமாகவும் இருக்குங்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் கொடுத்து பார்ப்போம். நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், பேர் கருப்பையா. ரெட்டிமாங்குடி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். இருக்கிற நிலம் அவர்கிட்ட ஆறு ஏக்கர். எல்லாத்துலேயும் எலுமிச்சை சாகுபடி மேற்கொள்கிறார். ஏனுங்கய்யா இப்படின்னு கேட்டதுக்கு, எலுமிச்சை நம்மளை கைவிடாதுங்க சார், ஒரு மரம் எனக்கு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் பழம் கொடுக்கும்னாரு. பழம் ஒன்னாறு ரூபா ரெண்டு ரூபாய்னு வச்சுக்கிட்டா ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்தில் மூவாயிரம் ரூபா பார்க்கலாம் சார்னு ஒரு கணக்கு சொன்னார். இனி வருங்காலத்தில் விவசாயிகள் கணக்கு பார்க்கணும். உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதுன்னு ஒரு பழமொழி இருந்தாலும் இந்த காலத்தில் அப்படி இல்லை. கணக்கு பார்க்கணும், பார்த்து பார்த்து தான் செலவு செய்யணும். அது காசாக இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி. ஐயாசாமி சார், நீங்கள் தோப்புக்கு, தென்னந்தோப்புக்கு சொந்தக்காரர். ஒரு தென்னை மரம் ஒரு வருடத்துக்கு நூறு காய் நூற்றி இருபது காயாவது கொடுக்கணும். சில விவசாயிகள் நூற்றம்பது காய் சொல்கிறாங்க. மகிழ்ச்சி. இதில் இடம் இருந்துச்சுன்னா அங்கங்கே எலுமிச்சங்கன்றுகளை நட்டு வைங்க. கொஞ்சம் மெதுவாகத்தான் வளரும், ஆனாலும் வீட்டில் எலுமிச்சை இருக்கணும். இந்த பழம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு சருமம் மற்றும் கூந்தலுக்கு நிறைய நன்மைகளை செய்யும். உடல் எடை, முகப்பருக்களை குறைக்க சிறந்த பழம் இது. வைட்டமின் சத்துக்களை தரவல்லது. சிட்ரிக் அமிலம் இருக்குது. எலுமிச்சம்பழச்சாறை தினமும் குடிச்சிட்டு வந்தா உடல் எடை குறையும். அந்த பழத்தில் இருக்கும் அமிலமானது உடம்புல இருக்கும் கொழுப்பை கரைக்க வல்லது. செரிமான கோளாறு, வாயு பிரச்சனை போன்றவை உள்ளவர்கள் எலுமிச்சம்பழச்சாற்றை சூடான தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வந்தா சரியாயிடும். நமது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்று நோய்களை உண்டாக்கும் கிருமிகளை அழிச்சிடும் இந்த பழச்சாறு. இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மையுடையது. எலுமிச்சம்பழச்சாறு நம்ம உடம்புல இருக்கும் டாக்சின்களை வெளியேற்றி பொலிவற்றிருக்கும் சருமத்தை செழிப்பாக்கும், பளபளப்பாக்கும். தலையில பொடுகு தொல்லை, வேற ஏதாவது கூந்தல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் எலுமிச்சம்பழச்சாற்றை பயன்படுத்தினா எல்லா பிரச்சனைகளையும் தடுக்கலாம். சில அன்பர்கள் ஓர் எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி ஒன்றை முகத்தில் தேய்ப்பாங்க, இன்னொன்ன தலையில தேய்ச்சிப்பாங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சு அப்புறம் குளிப்பாங்க. உண்மையிலேயே ஒரு பொலிவு கிடைக்கும் முகத்தில், உணர முடியும். ஐயாசாமி சார், கடுமையாக வயித்தால போச்சுன்னா அரை டம்ளர் தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி கலந்து குடிச்சா அப்படியே நின்றுடுமா. நீங்கள் உழைப்பாளி, தோட்டத்தில் நிறைய வேலை செய்வீங்க. அதிகமான வேலை பளுவினால் ஏற்படும் களைப்பை சரி செய்ய எலுமிச்சம்பழத்தை கடிச்சு சாற்றை உறிஞ்சி குடிச்சா உடனடி நிவாரணம் கிடைக்கும். நெஞ்சில் கபம் கட்டி இருமலால் சிரமப்படுறவங்க ஓர் எலுமிச்சம்பழ சாற்றோட ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து காலை மாலை தொடர்ந்து மூணு நாள் சாப்பிட்டு வந்தா கபம் வெளியாகி உடம்பு தேரும். எலுமிச்சம்பழம் தானே வாழைப்பழம் தானேன்னு அதை சொல்லும்போதே ஓர் அலட்சியம் இருக்கும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும். அதுபோல எதையும் அலட்சியம் செய்யக்கூடாது. ஒவ்வொருவர் வீட்டிலும் தோட்டத்திலையும் ஒன்று ரெண்டு எலுமிச்சங்கன்றுகளை வச்சு மரமாக்குவோம். என்னங்கய்யா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.